ஜெர்மனியில் எரித்ரியா நாட்டுக்கு எதிராக செயற்படும் குழுவினரை கைது செய்யும் நோக்கில் நாடளாவிய ரீதியில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. எரித்ரியா நாட்டு அரசாங்கத்தை எதிர்க்கும் குழுவான பிரிகேட் நகமேடு குழுவின் உறுப்பினர்களை குறிவைத்து ஜெர்மன் போலீசார் சோதனை நடத்தியுள்ளனர். நாட்டின் ஆறு மாநிலங்களில் பத்தொன்பது இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. சுமார் எண்பதாயிரம் எரித்திரியர்கள் ஜெர்மனியில் வசித்து வருகின்றனர். இதில் பலர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு எரித்ரியா அரசாங்கத்தின் ஆட்சியில் இருக்க விருப்பமில்லாமல் தப்பி வந்தவர்களாகும். இந்த நிலையில் சமீபத்தில் கீசன் மற்றும் ஸ்டட்கார்ட்டில் நடந்த எரித்திரிய நிகழ்வுகளில் கலவரம் வெடித்தது. இதன்போது பல போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்தனர். இதனையடுத்து எரித்திரிய அரசாங்கத்தை எதிர்க்கும் பிரிகேட் நகமேடு குழுவினரை தேடி ஜெர்மன் மற்றும் டென்மார்க்கில் இருநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். ஆனால் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. ஜெர்மன் போலீசார் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிரான வன்முறையை இந்த குழு ஆதரிக்கக்கூடும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.